மாணவர்களே வணக்கம். அடுத்து வந்து நம்ம நெஃப்ரான்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும். நெஃப்ரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க வந்து இருக்கிற நெஃப்ரான்ஸ், இந்த நெஃப்ரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாத்தீங்கன்னா சிறுநீர் பிரித்திகள், சிறுநீர் பிரித்திகள் பேரு. அதாவது இது வந்து ஏன் சிறுநீர் பிரித்திகள் சொன்னா இது ஃபில்டர்ஸ் தி யூரின். இப்ப வர்ற எல்லா பிளட் ரத்தங்களும், அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஆர்டரியில இருந்து இதயத்திலிருந்து வர்ற ஆர்டரி, இதய தமனியிலிருந்து வர்ற ஆர்டரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேரா ரெண்டு கிட்னிக்கு போகும். அந்த கிட்னிக்கு போயிட்டு அந்த பிளட் எடுத்துட்டு போகும். அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த நெஃப்ரான்ஸ் தான் வந்து அந்த ரத்தத்தை வந்து ஃபில்டர் பண்ணும். ஃபில்டர் பண்ணிட்டு அதுல நல்ல பொருட்களை, அதாவது தேவையான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் போன்றவைகள் எல்லாம் வச்சுட்டு தேவையற்றத்தை வந்து ஃபில்டர் பண்ணி யூரின்ல கலந்து அனுப்புற மாபெரும் வேலையை செய்யுது. இப்ப இந்த நெஃப்ரான்ஸ் எவ்வளவு இருக்குன்னு சொன்னால் இதுல வந்து 10 லேக் நெஃப்ரான்ஸ் இருக்கும். 10 லட்சம் நெஃப்ரான்ஸ் வந்து இருக்கும். 10 லட்சம் நெஃப்ரான்ஸ் வந்து இருக்கும். இதனுடைய வேலைகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நெஃப்ரான்ஸ் எல்லாமே சிறிய மெல்லிய இரத்த குழாய்கள் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கும். அந்த இரத்த குழாய்கள் இணைக்கப்பட்டிருக்கிற அந்த ரத்தத்தை போயிட்டு அதை ஃபில்டர் பண்ணி, நான் சொன்னது மாதிரி அதை ஃபில்டர் பண்ணி வெளியேற்ற மாபெரும் பணியை செய்கிறது. அதே சமயத்துல அந்த ரத்தத்துல இருக்க நியூட்ரிஷன் இருக்கு இல்லையா, உயிர் சத்துக்கள், உணவு சத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த உணவு சத்துக்கள் எல்லாம் உள்வாங்கி அது ரத்தத்துல கலந்து வெளியில எல்லாத்தையும் போறதுக்குள்ள வேலையையும் அது செய்கிறது. அதுதான் இதனோட மிக முக்கியமான வேலை. அடுத்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இந்த இது இருக்கு இல்லையா, இந்த தொப்பி சுரப்பி என்று சொல்வார்கள். அது அட்ரினலின் சுரப்பி, தொப்பி சுரப்பி என்று சொல்வார்கள். அட்ரினலின் அப்படிங்கிற சுரப்பி. இந்த அட்ரினலின் சுரப்பி வந்து பாத்தீங்கன்னா அட்ரினல் கிளாண்ட், அட்ரினல் கிளாண்ட். இந்த அட்ரினல் கிளாண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த அட்ரினல் கிளாண்டுக்கு அட்ரினல் கிளாண்ட் அட்ரினலின் அப்படிங்கிற ஒரு சுரப்பியை சுரக்கும். இது அதிர்ச்சி பேரதிர்ச்சி வருகின்ற பொழுது பாத்தீங்கன்னு சொன்னால் அதிர்ச்சி பேரதிர்ச்சி வரையில இது வந்து இதை நம்ம காக்குற மாபெரும் வேலையை செய்வோம். இப்போ ஒருத்தர் அருவா எடுத்து வெட்ட வரான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பய உணர்வு வரும். பய உணர்வு வந்தோம்னா உடனே அந்த அட்ரினல் கிளாண்ட் சுரந்தத்துக்கு பிறகு அதை சுதாரிச்சுக்கிட்டு நம்ம எதிர்த்து போராடுவோம். அதுக்கு மிக மிக முக்கியமானது அந்த அட்ரினலின் கிளாண்ட், அட்ரினலின் அப்படின்னு சொல்றோம். அதுவும் இது மிக முக்கியமான இதை செய்தியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி இது வந்து இந்த கிட்னியை வந்து இந்த நெஃப்ரான்ஸ் வந்து இப்ப கிட்னி ஃபெயிலியர் நெஃப்ரான்ஸ் டேமேஜ் தான். அதை எப்படி இந்த நெஃப்ரான்ஸ் டேமேஜ் ஆகாம பாத்துக்கிறது வந்து பெரிய விஷயம். அதை நம்ம அடுத்த வீடியோல சொல்லுவோம். அப்ப நெஃப்ரான்ஸ் வந்து மிக முக்கியமானது. அந்த கிட்னி உள்ளே இருக்கிற நெஃப்ரான்ஸ் வடிகட்டிகள் பிரித்திகள் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமானதை பாதுகாக்க வேண்டும். அது எப்படி பாதுகாக்கிறது பின்னாடி பார்ப்போம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.